Hello friends, welcome to Ultra DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், இந்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் வாகன ஓட்டுநர்களுக்கு புதிய விதிமுறையை நடைமுறைப்படுத்ததா சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது சாலை விதிமுறைகளை மீறி தண்டனைகளை தவிர்க்கும் நபர்களை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சியில் ஆதார் அட்டையில் உள்ள அப்டேட் செய்யப்பட்ட தகவல்களுடன் டிரைவிங் லைசன்ஸ் தகவலை இணைப்பதற்கான நடவடிக்கைகளை விரைவில் எடுக்கப்பட உள்ளதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. நிலுவையில் உள்ள ரூபா 12,000 கோடி இ-சலான்கள் வசூலிக்கப்படாமல் இருப்பதும் மோசமான வாகன ஓட்டுநர்களின் அலட்சியத்தை கட்டுப்படுத்தும் முயற்சியாக புதிய விதிமுறைகள் நடைமுறைக்கு வரவுள்ளதாக வந்து தகவல் வெளியாகி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த மட்டும் 100க்கு 2% மக்கள் தான் பார்த்தீங்கன்னா சாலை விதிமுறைகளை வந்து ஒழுங்காக பின்பற்றின்னு கடைபிடிச்சின்னு வராங்க தான் வந்து சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய 98% மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சாலை விதிமுறைகளை ஒழுங்காக வந்து கடைபிடிக்கிறது இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு முறையாவது அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா அந்த சாலை விதிமுறையை வந்து மீறக்கூடிய அலட்சிய போக்கை வந்து கொண்டு இருக்கத்தான் வந்து சொல்லியிருக்காங்க. இது நீண்ட காலமாக வந்து நடைபெற்று இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்னதான் சாலை போக்குவரத்து விதிமுறைகள் வந்து அரசாங்கம் வந்து கடுமையாக்கினாலும் தொடர்ந்து தவறு இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தவறு இழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க மேலே நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு தான் வருது. இருந்தாலும் என்னதான் நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் தொடர்ந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த விதிமுறைகளை வந்து மீறிட்டு தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த புதிய விதிமுறைகளை வந்து சாலை போக்குவரத்து அமைச்சகம் வந்து கொண்டு வர திட்டமிட்டு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. வாகன உரிமையாளர்கள் அல்லது ஓட்டுநர் உரிமம் பெற்ற அனைவரும் அவர்களுடைய தொடர்பு விவரங்கள், அதாவது கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, முகவரி, அட்ரஸ்ஸு மற்றும் மொபைல் நம்பர் போன்றவற்றை புதுப்பித்த நிலையில் வைச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ புதிய விதிமுறை நடைமுறைக்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளது. ஸோ இதில் வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து தகவலில் குறிப்பிட வேண்டிய முகவரி மற்றும் மொபைல் எண் விவரங்கள் ஆதார் தகவலுடன் ஒத்துப்போக வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ ஆதாரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அட்ரஸ்ஸு என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதே அட்ரஸ் அதே மொபைல் நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ்லேயும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கொண்டு வரதன் மூலயமா மோட்டார் வாகன சட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள இந்த மாற்றங்கள் மூலம் அதிகாரிகள் சாலை விதிமுறை மீறல்களுக்கு காரணமான நபர்களை வந்து எளிதாக வந்து அடையாளம் காண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களை வந்து ஈஸியாக தொடர்பு கொள்ளவும் முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்திய புதிய விதிமுறையை வந்து நடைமுறை கொண்டு வர ஒரு முக்கிய காரணம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரூபா 12,000 கோடியும் அதிகமாக வசூலிக்கப்படாத இ-சலான்கள் அரசாங்கத்தில் இன்னும் நிலுவையில் உள்ளதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இந்த தொகையை வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் போகுது தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இ-சலான் அபராதங்கள் விதிக்கப்பட்டும் சரியான பயனர் தகவல் இல்லாத காரணத்தினால தான் வந்து பார்த்திங்கன்னா இவை வசூலிக்கப்படாமல் இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த விதிமுறை நடைமுறைப்படுத்தப்பட்டால் சாலை போக்குவரத்துக்கு சேவை இன்னும் கூடுதல் பாதுகாப்பானதாக மேம்படுத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விதிமுறையை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட பின் வாகன ஓட்டுநர்கள் அவர்களின் தகவல்களை அப்டேட் செய்ய தவறினால் அவர்களின் ஓட்டுநர் உரிமம், வாகனத்தின் உரிமம், அதிக காப்பீடு பிரீமியம் தொகை, அதாவது அதிக காப்பீடு பிரீமியம் தொகை வந்து வசூலிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய காப்பீடு வந்து நிராகரிக்கப்படும், காப்பீடு ரத்து போன்ற முக்கியமான உரிமங்கள் தடை செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் விதிமுறைகள் மீறுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நடவடிக்கையின் மூலம் இனி வந்து சாலை விதிமுறைகளை பொதுமக்கள் அனைவரும் சரியாக பின்பற்றுவாங்க நம்புறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.